இதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்துல நமக்கு வாழ்றதுக்கு வழி இருக்கா அப்படிங்கிறத நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. போராட்டம் நிறைந்த வாழ்க்கையே நம்முடைய வாழ்க்கையா இருந்தா என்னண்டியா வாழ்றது? இந்த உலகம், இந்த சமூகம் நம்மை புறம் தள்ளுகிறதா? நாம ஏன் தான் இங்க பிறந்தோம்? எந்த வகையிலும் நமக்கு ஒரு சரியான பாதை கிடைக்கலையே. எத்தனை பேருடைய மனம் குமுறிக் கொண்டிருக்கிறது, வேதனையாகி கொண்டிருக்கிறது. இந்த வேதனையான காலகட்டத்தை கடந்து செல்வதற்குத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களை உண்மையாக நேசிப்பவர்களை கண்டறியுங்கள். உண்மையானவர்களிடம் உங்களுடைய மனசை விட்டு பேசுங்கள். வலியையும் வேதனையையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உண்மையான நட்புகளாக இருக்கலாம், உண்மையான உறவுகளாக இருக்கலாம். எதிரிகளிடம் சொல்லிவிடாதீர்கள். அதைத்தான் நான் சொல்றேன். உங்களை எதிர்ப்பவர்களை, எதிர்த்து பேசக்கூடியவர்களிடம் எதுவும் சொல்லிடாதீங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பாசமா இருங்க. பிடிச்சவங்ககிட்ட உங்க விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க. அவங்ககிட்ட உங்களுடைய துக துக்கங்களை சொல்லுங்க. மனசுல இருக்கக்கூடிய பாரம் குறையும். அதன் பிறகு நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். நாம் எந்த முடிவை எடுத்தாலும் அது சரியான முடிவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கு இல்லையா? அந்த எண்ண அலைகள் மேல் நோக்கி இருக்கணும். கீழ் நோக்கி எண்ணத்துல நம்ம எண்ண அலைகள் போகக்கூடாது. நல்ல நட்புகளோடு, நண்பர் நல்ல நண்பர்களோடு எப்போதெல்லாம் நாம் உறவு வைத்துக் கொள்கிறோமோ, எப்போதெல்லாம் அவர்களோடு நட்பு வைத்துக் கொள்கிறோமோ, நம் வாழ்க்கை உயரும். மன அழுத்தமும் மன பாரமும் குறையும். இந்த மூன்று ஜலராசிகளுக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த கடகமாக இருந்தாலும் சரி, விருச்சிகமாக இருந்தாலும் சரி, மீனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. ஒரு ஆறுகள் குளங்கள்ல குளிச்சுட்டு அந்த இறை வழிபாடு செய்கிற போது அது பௌர்ணமி அன்னைக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் முறையில மாற்றமே இல்லை. இப்போ ஒரு மனசு துவண்டு போயிட்டோம், மனசுக்கு பாரமா இருக்கு. என்கிட்டலாம் ஜோதிடம் பார்க்க வரக்கூடியவங்க ஒரு மணி நேரம் பேசினாலும் உட்கார வச்சு பேசிட்டே இருப்பேன். ஏன் தெரியுமா? அந்த ஜாதகமே தெரியும் அவங்க வலியோட வந்திருக்காங்கன்னு. அவங்கள சடார ஜோசியம் பார்த்துட்டு அடுத்தால பார்க்கணும்னு அனுப்புறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, மன வலியோடு மன வேதனையோடு இருப்பவர்கள் பேசுனா அவங்க பாரம் குறைஞ்சிரும். போகும்போது நான் நிம்மதியா போறேன், ரிலாக்ஸா போறேன், என் மனசுக்கு மருந்து போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு போவாங்க. ஒரு ஜோதிடரை தேடி வருவது எதுக்கு? நமக்கு ஒரு நல்ல விஷயம் இங்க கிடைக்குமா?
நல்ல விஷயத்தை பத்தி பேசுவாங்களா? நமக்கு ஒரு நல்ல விஷயம் இங்க கிடைக்கும்னா நமக்கு மருந்து போட்ட மாதிரி தானே இருக்கும். அந்த வாய்ப்புக்கு இந்த ஜோசியர் சரியான கேட்டு தானே வர்றாங்க. அப்ப அவர்களிடம் பேசுகிற போது நம்முடைய வார்த்தைகள், செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு மருந்து போடும் விதமாக இருக்கணும். ஒரு ஜோசியருடைய விதம் எப்படி இருக்கணும்? மருந்து போடக்கூடிய விஷயமாக இருக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லை என்று வந்து அழுதவர்கள் எத்தனை பேர்? அவர்களை தேத்தி அவர்களுக்கு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பை சொல்லி கொடுத்தோமா இல்லையா? ஐயாயிரம் பேருக்கு மேல குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோமா இல்லையா? இதுவெல்லாம் இறைவன் கொடுத்த பாக்கியம். அதனால எப்போதுமே நீங்கள் யாராக இருந்தாலும் ஒருவர் கஷ்டத்தோடு உங்களோடு பழகுகிற போது, கஷ்டத்தை சொல்லுகிற போது அவர்களுக்கு மருந்து போடக்கூடிய நண்பனாக இருங்கள், மருந்து போடக்கூடிய உறவாக இருங்கள், அவர்களை தட்டி கொடுங்கள். நிச்சயமாக வெற்றி பெற முடியும். வாழ்க்கையில நீ ஜெயிச்சிருவ, நீ ஒரு பெரிய போராட்டத்திலிருந்து விடுபட போற அப்படிங்கிற நல்ல வார்த்தைகளால் அவர்களை உந்துதல் படுத்துங்கள் நண்பர்களே. யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள், யாரையும் பேசாதீங்க, யார் பிரிவுக்கும் காரணமா இருக்காதீங்க. அது வேண்டாம், அது நம்மையும் சாடும் இல்லையா? யாராக இருந்தாலும், யாரோட வாழ்க்கையாக இருந்தாலும் அதற்கு பிரிவாகவோ வருத்தமாகவோ அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கோ அவங்க பொருளாதார சிக்கலை மாட்டக்கூடிய அளவுக்கோ நாம் செய்யக்கூடிய வழியோ பேச்சோ அங்கே இருந்து விடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஜலராசியில் பிறந்தவர்களுடைய பணமும் காசும் ஓடிட்டே இருக்கும், ஒரு நிலையா நிற்காது. மனசும் அப்படிதான், நல்லா இருக்கும் கீழே போகும், நல்லா இருக்கும் கீழே போகும், ஒரு நிலைப்படாது. நீங்க எப்போதுமே அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு செய்து கொள்வது மட்டும்தான் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை. நீங்க இந்த ராசிகள் மட்டும்தான் செய்யலாமா? எல்லா ராசிகளுமே செய்யலாம். ஒரு மனிதனுக்கு எல்லா ராசி நட்சத்திரங்களுக்கும் சந்திரன் தான் மனசு, சந்திரன் தான் உடம்பு. அந்த மனசும் உடம்பும் நல்லா இருந்தா ரிலாக்ஸா இருக்கலாம்.